කටුනායක බණ්ඩාරනායක ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළේ පිටත් කිරීමේ සංස්කරණ ප්‍රදේශය තුළ ජාත්‍යන්තර වශයෙන් ක්‍රියාත්මක ආහාර පාන ජාලවල අලෙවිසල් ක්‍රියාත්මක කිරීම මේ සඳහා යෝජනාවක් ඉදිරිපත් කරලා තිබුණා ප්‍රවාහන මහා මාර්ග වරාය සහ ගුවන්තොටුපළ ගුවන් සේවා අමාත්‍යතුමා.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வெளியேற்றல் பகுதியில் சர்வதேச ரீதியில் முன்னெடுக்கப்படும் உணவு பானங்களை விற்பனை செய்யும் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிப்பதற்கான யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. போக்குவரத்து பெருந்தெருக்கள் விமான நிலையம் விமான சேவைகள் அமைச்சரினால் அது தொடர்பிலான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
කටුනායක බණ්ඩාරනායක ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළේ පිටත් කිරීමේ සංකලන ප්‍රදේශයේ විස්ස ඩී, විසිනවය ඩී, තිස්නවය ඩී සහ හතළිස් දෙක ඩී යන අවකාශ හතරේදී ජාත්‍යන්තර වශයෙන් ක්‍රියාත්මක ආහාර පාන ජාලවල අලෙවිසල් වසර තුනක කාල සීමාවක් සඳහා ක්‍රියාත්මක කිරීමට යෝග්‍ය මෙහෙයුම්කරුවන් තෝරා ගැනීමට ජාත්‍යන්තර තරඟකාරී ලන්සු කැඳවීමේ ප්‍රසම්පාදන ක්‍රියාවලිය අනුගමනය කරමින් ලන්සු කැඳවලා තියෙනවා.
விமான நிலையத்தின் வெளியேற்றல் பிரிவின் இருபது டி, இருபத்தொன்பது டி, முப்பத்து ஒன்பது டி, நாற்பத்தி இரண்டு டி ஆகிய நான்கு பகுதிகளில் சர்வதேச ரீதியில் முன்னெடுத்து செல்லப்படும் உணவு பான விற்பனை வலையமைப்புகளின் விற்பனை நிலையங்களை மூன்று வருடங்களுக்கு இயங்க செய்ய பொருத்தமானவர்களை தெரிவு செய்வதற்கு சர்வதேச திறந்த விலைமனு கோருவதற்கு கொள்முதல் நடைமுறைகளை பின்பற்றி விலைமனு கோரப்பட்டுள்ளது.
ඒ සඳහා ලන්සු නිර්මාණ හය දෙනෙක් ඉදිරිපත් වෙලා තිබුණා.
ஆறு பேர் அதற்கு முன்வந்துள்ள நிலையில் தொழில்நுட்ப ஆய்வுக்குழு அமைச்சரவையினால் முன்வைக்கப்பட்ட நிலையான கொள்முதல் குழுவின் பரிந்துரைக்கமைய உரிய பதில் வழங்கிய நிறுவனங்களோடு செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கு போக்குவரத்து பெருந்தெருக்கள் விமான நிலையம் விமான சேவைகள் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
තාක්ෂණ නිවේදක කමිටුව සහ අමාත්‍ය මණ්ඩලය පත් කරන ලද ස්ථාවර ප්‍රසම්පාදන කමිටුවේ නිර්දේශ මත පදනම්ව සාරානුකූල ප්‍රතිඥාවක් ලද ආයතන සමග මෙහෙයුම් කටයුතු පවත්වාගෙන යාම පිණිස ගිවිසුම් ගත වීම සඳහා ප්‍රවාහන මහා මාර්ග වරාය සහ ගුවන් සේවා අමාත්‍යාංශ ඉදිරිපත් කළ යෝජනාවට කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය දුන්නා. සමාගම් හතරක් සඳහා මේ අනුමැතිය ලබා දීලා තියෙනවා.
நான்கு நிறுவனங்களுக்கு இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.